ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்?
டேய், சும்மா பார்த்தா சொல்லினே இருக்கிற, பெரிய மயிர் மாதிரி பேசிருக்கிற.
நோ, கேமரா வீடியோ எடுத்திருக்காங்க, கேமரா மாதிரி வச்சிருக்கேன்.
சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா, என்ன பெரிய மயிர் மாதிரி பண்ற?
அவர் சாரி கேட்க மாட்டேன், வேற ஒண்ணும் காசு வேணாம், சாரி மட்டும் கேட்க
நான் சாகல, என் வண்டி
ஏய்,
சொல்லலாம்.
டேமேஜ் ரெடி பண்ண சொல்லு.
நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
நான் ஏன்னா காசு தரணும்?
ஆ போட, அப்படியே நிக்கட்டும்டா. போலீஸ் இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு, இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு. உன்னை உட்கார வை முதல்ல.
திமுக ஒரு தீய சக்தின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதை அப்பப்போ அவனுங்களே நிரூபிச்சிட்டு இருப்பானுங்க. அப்படிதான் நேற்று ஈரோடு நசியனூர் திமுக ஒன்னாவது வார்டு கோவேந்திரன் ஒரு கடையில் ஓசியில் பிஸ்கட் பாக்கெட் கேட்டு ஓசிலெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னதுக்கு பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசியிருப்பான். இப்போ இன்னைக்கு மறுபடியும் ஒரு சம்பவம் பண்ணியிருக்கானுங்க. சென்னை சேப்பாக்கம் பகுதி திமுக வட்ட செயலாளர் பஞ்சாயத்து பேச போன இடத்துல பாதிக்கப்பட்டவனுக்கு சப்போர்ட் பண்ற லட்சணத்தை நீங்களே பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது காரி மூஞ்சிலே தூப்பணும்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
நிக்கிற வண்டியில இடிச்சா கோவம் வருமா வராதா?
யாரு நிக்க இடிச்சனா பாருவா, இடிச்சனா பாருங்க. இடிச்சிருந்தா கூட நீ கேட்டுக்கலாம், இடிச்சிருந்தா கூட கேட்டுக்கலாம்.
சரி, இப்ப என்ன சொல்ற?
நோ, அவ்வளோ அடி அடிச்சார். நானு எவ்வளவு அடி அடிச்சாரு, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குதுண்ணே.
சரி, இப்ப ரெடி பண்ணி தரியா? சரி, இப்ப என்ன பண்ண போற?
நான் நூறு கால் பண்ணியிருக்கேன், வராங்கண்ணே.
ஆ சரி, என்ன ரெடி பண்ற?
அவ்வளோ அடி அடிச்சுட்டாரு. நானு ரோட்ல எதுக்கு நான் அடிக்கணும்?
ரெடி பண்ற?
என்ன ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்?
டேய், சும்மா பார்த்தா சொல்லினே இருக்கிற, பெரிய மயிர் மாதிரி பேசிருக்கிற.
நோ, கேமரா வீடியோ எடுத்திருக்காங்க, கேமரா மாதிரி வச்சிருக்கேன்.
சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா, என்ன பெரிய மயிர் மாதிரி பண்ற?
அவர் சாரி கேட்க மாட்டேன், வேற ஒண்ணும் காசு வேணாம், சாரி மட்டும் கேட்க
நான் சாகல, என் வண்டி
ஏய்,
சொல்லலாம்.
டேமேஜ் ரெடி பண்ண சொல்லு.
நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
நான் ஏன்னா காசு தரணும்?
ஆ போட, அப்படியே நிக்கட்டும்டா. போலீஸ் இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு, இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு. உன்னை உட்கார வை முதல்ல.
வண்டி மூணு ஓட்டு
நம்ம வண்டி
நிக்குது.
ஓரம் கட்டு, வண்டி எடுப்பா. குட்டி வண்டி இப்படி சந்தில விடு, அவனை வண்டி எடுத்து தாவி அங்க. டேய், எங்க இருந்து வந்து மாத்தா எங்க சாரின்ற உம்மால சாவு நானே அடிச்சு போடுவேன்.
நோ, எதுக்கு அசிங்கமா பேசுனா? எதுக்கு எதுக்கு அசிங்கமா பேசுனா? அசிங்கமா பேசுறானே எத்தனை?
ஓரமா அப்படிதானே பேசுவேன். அதான் நானும் அப்படிதானே பேசுவேன். நீ என்ன மயிரடா லவடே கபால்.
நோ, எடுத்து எதுக்கு தேவடியா போயிடுவாங்க.
டேய், உம்மால திருப்பி அடிப்பேன் நான். எங்க வார்த்தை பெரிய மயிர் மாதிரி பேசுனுக்கிறேன். வார்த்தை வண்டி இடிச்சிட்டு இல்லாம பருப்பு மாதிரி பேசுறேன்.
நோ, வண்டி நான் இடிக்கவே இல்லைண்ணா.
ஏய், நீ இதெல்லாம் இடிச்ச.
ஏய் குட்டி, நான் தான் பேசுறேன்ல, நான் தான் பேசுறேன்ல.
நோ, நீ அசிங்கமா பேசின பிறகுதான் நான் வண்டி டோர் வச்சுனேன்.
ஏய் ஜாபர், வண்டி எப்படி எடு, எப்படி தூக்கி வண்டி தூக்கிட அல்தாப்பு. யாருப்பா? விடு விடு விடு, வாணா வாணா, கையில வாணா. வண்டி தூக்கி விட. வண்டி அடிபட்டுக்குதா குட்டி?